Muyarchi K K YouTube நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஆட்டோக்காரரோட மகனோட வேண்டுதல். நான் சமீபத்தில் ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன் சாமி கும்பிட. அப்போது நான் போகும்போது சாமி கோயிலுக்கு முன்னால் ஒரு பத்து வயசு பையன் ஒருத்தன் நின்றுன்னு சாமிக்கிட்ட வேண்டுறான். சவுண்டாக வேண்டுறான், எங்கள் அப்பா ஆட்டோ ஓட்டக்கூடாது, அவர் எல்லாரும் மாதிரி வேலைக்கு போகணும், எங்கள் அப்பா ஆட்டோ ஓட்டக்கூடாது, எல்லாரும் மாதிரியும் வேலைக்கு போகணும் அப்படின்னு சவுண்டாக வேண்டுறான். அங்கே இருக்கிறவங்களாம் பார்த்துட்டு அப்படியே போகிறாங்க. நம்மளால் பார்த்துட்டு போக முடியாது. சரி, அவன் வேண்டிட்டு தான் வரட்டுன்ட்டு அவன் என்ன வந்தோம் வந்தோடனே கேட்டேன், தம்பி என்னப்பா நீ இப்படி வேண்டுற, உங்கள் அப்பா வந்து ச ஏன் ஆட்டோ ஓட்டக்கூடாது, ஆட்டோ நல்ல தொழில் தானே, நீங்கள்லாம் நல்லா வெளியெல்லாம் போகலாம் ஜாலியாக அப்படி இப்படி சொன்னதுக்கு அந்த பையன் சொன்னான், இல்லை அங்கிள், என் கூட இருக்கிற பசங்க, என் வீட்டாண்ட இருக்கிற பசங்களோட அப்பாங்களாம் அவங்க பசங்க எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துட்றாரு, எங்கள் அப்பாவை கேட்டால் எங்கள் அப்பா சவாரி ஆகலை ஏதாவது ஒரு சாக்கு சொல்கிறாரு, அதனால் அவர் எல்லார் மாதிரியே வேலைக்கு போயிட்டாருன்னா நான் கேட்குறதெல்லாம் அவர் கொடுத்துருவாங்களே, அதனால தான் நான் வேண்டினேன் அப்படின்னேன். சரிப்பா தம்பி, உங்கள் வீடு எங்கே இருக்குன்னு கேட்டேன். எங்கள் வீடு ரொம்ப தூரம் இருக்குது, எங்கள் அப்பா கூட சாமி கும்பிட வந்தேன் அப்படின்னு சொன்னான். சரி, உங்கள் அப்பாவை பார்க்கலாமான்ட்டு ஆனால் அந்த பையனாக போனோம். அங்கே போனதும் அந்த ஆட்டோக்காரர் இருந்தார். வணக்கங்க அண்ணன். அவரும் எனக்கு வணக்கம் சொன்னார். என்னங்க உங்கள் மகன் வந்து இந்த மாதிரி வேண்டுறான் அப்படின்னு சொன்னதுக்கு, நீங்கள் சரி வர காசு கொடுக்குறது இல்லையா அப்படி கேட்டேன். இல்லைங்கய்யா, நான் வந்து எந்த பழக்கமும் கிடையாது எனக்கு. மெயினாக காலையில் ஆறு மணிக்கு வண்டி எடுத்தேன்னா நைட்டு சவாரி முடிகிற வரைக்கும் இருந்துட்டு ஓட்டிட்டு தான் வருவேன். ஏன்னா அது என் சொந்த ஆட்டோ, நான் ஓட்டிகிட்டு வருவேன். ஆனால் எனக்கு சரியான வருமானம் இல்லைங்கய்யா. காரணம் என்னென்னா, பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னால் ஏற்றின ஆட்டோ மீட்டர் கட்டணம் அது மாற்றி அமைக்கலை. அந்த ரேட்டை வச்சு தான் புது புது ஆப்பில் அவங்க வந்து இது பண்ணுறாங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு ரேட்டு இருக்கும், ஒரு இடத்துக்கு அறுபது ரூபா போகிறோன்னு வச்சுக்கோங்க. அதுவே அதே இடத்துக்கு மறுநாள் பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு ரூபான்னு இருக்கும். என்னன்னே புரியாது. சரி வேற வருமானம் தெரியாது எங்களுக்கு. அதனால் நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு எங்கேயோ சுற்றிட்டு இருப்போம். ஆட்டோ மீட்டர் கட்டணம் மாற்றி அமைச்சிட்டாங்கன்னா எனக்கு ரோட்டில் போகிறவங்களே இந்த மீட்ரு தானே அப்படின்னு ஏறிடுவாங்க. அது நல்ல லாபமும் இருக்கும், பார்க்கலாம் அப்படின்னு. ஏன்னா எங்களுக்கு வந்து ஆட்டோவை மட்டும் நாங்கள் கம்மியாக வாங்குகிறோம் ஐயா சவாரி காசு. ஆனால் எங்களோட ஃபேர் பார்ட்ஸ் விலை இருக்குது பாருங்கள் மெக்கானிக் கிட்ட, அதுவும் விலை ஏறி போச்சு. மெக்கானிக் ரேட்டும் ஏற்றிட்டாரு, டிங்கரிங் பெயிண்டிங் விலையும் ஏறி போச்சு. டயர் பஞ்சர் பண்ணானா கூட நூற்றி இருபது ரூபாய் ஆகிடுதுங்கய்யா. இந்த வருமானத்தில் இவ்வளோ வேலையை நாங்கள் பார்க்கணும். ஒரு வாட்டி ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா இப்போல்லாம் பழைய நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, நல்ல ரேட்டு. மெக்கானிக்கே முந்நூறுரூபா அந்த அளவுக்கு வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. எங்களுக்கு மட்டும் ரேட்டு ஏறலை, நாங்கள் எப்படியா பொழைக்கிறது? சரிங்க, நீங்கள் வேறு வேலை பார்க்கலாம்ல.
ஏன் ஏன் நான் வேறு வேலை பார்க்கணும்? இருபது வருஷமாக இந்த தொழிலில் இருக்கேன், என்னோடய சொந்த வண்டி, நான் கஷ்டப்பட்டு வாங்கின வண்டி, நான் எதுக்கு வேறு வேலை பார்க்கணும்? கடவுள் இருக்கார், எங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைச்சு கொடுப்பாரு. ரொம்ப நன்றிங்க ஐயா, நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் எங்களோட கதையை கேட்டிங்களே. இல்லை இல்லைப்பா, நான் வந்து எங்கள் குடும்பத்துலேயும் நாலஞ்சு பேர் ஆட்டோ ஓட்டுறாங்க, அவங்கள பார்த்து நான் ஏதோ நினைப்பேன், ஆனால் உன்னை பார்த்து நீ சொன்னதை பார்த்தா இவ்வளோ கஷ்டம் இருக்குதா எனக்கு புரியுது. சரி பத்திரமா போயிட்டு வாங்க, கடவுள் எல்லாத்தையும் மாற்றி அமைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மறுபடியும் அந்த ஆட்டோக்கார குடும்பத்துக்காக சாமிக்கிட்ட வேண்டினேன். பாருங்களேன், நம்ம எப்படியோ வாழ்ந்துன்னு இருக்கோம். ஆட்டோக்காரங்க கூட ஃபேமிலிங்க எவ்வளோ கஷ்டப்படுதுன்னு இப்போ தெரியுதுங்களா நம்மளுக்கு? நம்ம குடும்பத்துலேயே ஒரு நாலஞ்சு பேர் ஓட்டுறாங்க, என்ன பண்ணுறது, கடவுள் தான் மாற்றி அமைப்பார். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.